Welcome to my channel. உருளைக்கிழங்கும் கோதுமை மாவும் சேர்த்து ஒரு ஹல்வா ரெசிபி பண்ணியிருக்கேன். அதுக்கு 3 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு ஹாஃபாக கட் பண்ணிவிட்டு 2 கிளாஸ் தண்ணியில் ஹை ஃப்ளேமில் 5 விசில் வரைக்கும் வேக வச்சு எடுத்திருக்கேன். ஸோ உருளைக்கிழங்கு நம்ம செலக்ட் பண்ணுறதும் மாவு கிழங்கு எடுத்தோம்னா அந்த ரெசிபிக்கு நல்லாயிருக்கும். 1.5 ஸ்பூன் நெய்யை மெல்ட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ ஹல்வா செய்கிறப்போ இன் பிட்வீன் நம்ம சேர்த்து செய்யலாம். கோதுமை மாவை வந்து 3/4 கப் எடுத்திருக்கேன். நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணியிருக்கேன், அது ஒரு 3/4 கப். ஸோ ஃபஸ்ட்டு கோதுமை மாவை சிம் ஃப்ளேமில் வச்சுட்டு அது கலர் சேஞ்ச் ஆக போகிற டைமில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ரிமூவ் பண்ணிக்கலாம். அதே பாத்திரத்தில் நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு 1.5 கிளாஸ் தண்ணி சேர்த்துருக்கேன். ஸோ that ஏதாவது டர்ட் இருந்தால் கூட நம்ம ஃபில்டர் பண்ணுறப்ப அதை எடுத்துடலாம். ஸோ இந்த மீன் டைம் சர்க்கரை பாவு கொதிக்கிற டைம்லேயே கிழங்கும் வெந்துருச்சு. அது ஒரு ஸ்ட்ரெயினரில் போட்டு ஆற வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா கிரேட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ சர்க்கரை தண்ணி சேர்த்துட்டு நல்லா 2-3 கொதி வரட்டும். அதுக்கப்புறமா வடிகட்டிக்கலாம். சர்க்கரை தண்ணி வடிகட்டிட்டேன், டஸ்ட் எதுவும் இல்லை. உருளைக்கிழங்கு லேசாக வெது வெதுன்னு இருக்கிறப்பயே தோல் உரிச்சிட்டு பெரிய கண்ணுள்ள சைடில் நான் கிரேட் பண்ணிக்கிறேன். ஸோ that இது வந்து ஈவனாக நமக்கு அந்த பீசஸ் கிடைக்கும். நம்ம சமையல் பண்ணும் போதும் ஹல்வாவில் முக்கால்வாசி கிழங்கு வந்து கரைஞ்சிரும். இப்போ வடிகட்டின சர்க்கரை பாகை கடாயில் சேர்த்துட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிறேன். நல்லா கொதி வர டைமில் மாவையும் கிழங்கையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது பதம் வந்து கொஞ்சம் இறுக்கமாக இருந்தது. 3/4 நல்லா குக்காக இருந்தது. பட் எனக்கு இன்னும் கொஞ்சம் அந்த கரெக்டான ஹல்வா பதம் கிடைக்கல. ஸோ நான் மறுபடியும் கொஞ்சமாக சர்க்கரை தண்ணியெல்லாம் சேர்த்து கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா நான் ஹல்வா மறுபடியும் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ இப்போ செஞ்சிட்ருக்கிற ஹல்வாலேயே நம்ம உருக்குற நெய்யெல்லாம் நான் சேர்த்துட்டேன். நான் சொன்ன மாதிரியே மறுபடியும் 3 கிளாஸ் தண்ணியில் 3/4 கப் சர்க்கரை சேர்த்துட்டு கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்து நல்லா கொதிக்க விட்டாச்சு. அதுக்கப்புறமா ஏற்கனவே பண்ண ஹல்வா மிக்சர் அதில் சேர்த்துட்டு நம்ம கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ இப்போ 4-5 கேஷ்நட்ஸை 2-3 உடச்சிட்டு சேர்த்துக்கலாம், டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ இந்த ஹல்வா நம்ம கைவிடாமல் மிக்ஸ் பண்ணும் போது கீழே அடிப்பிடிக்காமல் இருக்கும். கொஞ்சம் டைம் எடுத்து தான் நம்ம செய்கிற மாதிரி இருக்கும். 4-5 ஏலக்காவை ஆப்ஷனல் ஃப்ளேவருக்காக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஸோ கொஞ்சம் நேரம் ஆக ஆக ஹல்வா வந்து கெட்டியாக ஆரம்பிக்கும். ஸோ ரொம்ப திகட்டாது, ரொம்ப பிசு பிசுன்னு இருக்காது, சாப்பிட்றதுக்கு அளவான டேஸ்ட்டில் இருக்கும். இந்த கன்சிஸ்டன்சியில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நேரம் ஆனதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் இறுக்கம் கொடுக்கும், சாப்பிட்றதுக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்கும். Thank you and happy food.